என்னமா சொன்னீங்க, சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ரத்து பண்ணா ரத்து பண்ணிட்டு போங்க, இதனால நீங்க வந்து எங்களுக்கு தண்ணியெல்லாம் கொடுக்காம இருக்க முடியாது, எங்களுக்கு வர வேண்டிய தண்ணி வந்துகிட்டே தான் இருக்கும், உங்களால ஒண்ணுமே தடுக்க முடியாதுன்னு சொன்னீங்களே, இப்படிலாம் வீரவசனம் பேசுனீங்களே, இப்ப பாத்தீங்களா எங்களோட அடிய? இப்படி வந்து நம்ம இந்தியா பாகிஸ்தானை பார்த்து சொல்ற மாதிரி தான் இப்போ நம்ம இந்தியா வந்து ஒரு தரமான சம்பவத்தை வந்து பண்ண போறாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் நம்ம இந்தியா வந்து பாகிஸ்தான் கூட போட்டிருந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை வந்து ரத்து பண்ணிட்டாங்க. இந்த ஒரு ஒப்பந்தத்தை ரத்து பண்ண உடனே பாகிஸ்தான் தையா தக்கான்னு குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில சீஸ்ஃபயர் அனௌன்ஸ்மெண்ட் நடந்ததுக்கு அப்புறமா அது இந்தியா வந்து திரும்ப இந்த அக்ரிமெண்ட்டை கண்டினியூ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் வந்து பகல் கனவு வந்து கண்டுட்டு இருந்தாங்க. ஆனா அந்த கனவுல மண்ணள்ளி போடுற மாதிரி நாங்க வந்து ஒரு தடவை அக்ரிமெண்ட்டை ரத்து பண்ண ரத்து பண்ணாதான் திரும்பலாம் இந்த அக்ரிமெண்ட்டை கண்டினியூவே பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம இந்தியா வந்து இந்த ஒப்பந்தத்தை ரத்து பண்ணாங்களே, அந்த ஒரு ஸ்டாண்ட்லேயே தான் வந்திருக்காங்க. இப்போ இது மட்டும் இல்லாம நம்ம இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக இன்னும் ஒரு சில விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளோட ஜம்மு காஷ்மீர் பகுதியில இருந்து பாகிஸ்தானுக்கு போற செனாப் நதியில வந்து இவ்வளோ நாளா வந்து நம்ம பாகிஸ்தானுக்கு எண்பது பர்சன்டேஜ் தண்ணியையும் நம்ம இருபது பர்சன்டேஜ் தண்ணியையும் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இப்போ நம்ம இந்தியா என்ன பிளான் பண்ணிருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தானுக்கு எதுக்கு அவ்வளோ தண்ணி வந்து கொடுக்கணும், இதுல இருந்து கொஞ்சம் டைவர்ட் பண்ணி நம்ம இந்தியாவோட பஞ்சாப் ஹரியானா மாநிலங்களுக்கு கொஞ்சம் தண்ணியை கொடுக்கலாம் அப்படின்னு இந்த மாதிரி கொஞ்சம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் நினைக்கலாம், இதெல்லாம் நடக்கிற காரியமா, இந்தியா வந்து சும்மா வாயில வந்து பேசுவாங்கப்பா, இதெல்லாம் நடக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து சொல்லலாம். இதை பத்தி நம்ம இந்தியா வந்து சும்மா மட்டும் பிளான் பண்ணலங்க. இப்போ இந்த ஒரு ப்ராஜெக்டை எப்படி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீ ஃபிசிபிலிட்டி ஸ்டடி வந்து பண்ண போறாங்க. அதாவது ப்ரீ ஃபிசிபிலிட்டி ஸ்டடினா என்ன அப்படின்னா, இப்போ இந்த ப்ராஜெக்டை வந்து எப்படி பண்றது, இந்த ப்ராஜெக்டை பண்றதுக்கு எவ்வளோ செலவுகள் வந்து ஆகும், இவ்வளோ செலவு பண்ணி இந்த ப்ராஜெக்டை வந்து பண்ணா இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒர்த்தா வந்து இருக்குமா, இந்த ப்ராஜெக்ட் வந்து கரெக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க அனலைஸ் பண்ணி ஸ்டடி பண்ணுவாங்க. அந்த ஒரு அனலைஸ்க்கு அப்புறம் தான் இந்த ஒரு ப்ராஜெக்டை பண்ணலாமா வேணாமா அப்படின்னு நம்ம இந்தியா வந்து முடிவெடுப்பாங்க. இப்போ இந்தியா இந்த மாதிரி நம்ம நகர்வுகள் எடுக்கிறது பாகிஸ்தான் வயிற்றுல புளிய கரைக்கிற மாதிரி வந்திருக்குங்க. ஏன்னா பாகிஸ்தான் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா, இந்தியா வந்து சும்மா விளையாட்டுக்கு பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ரத்து பண்ணா என்ன ஆயிர போகுது அப்படின்னு ரொம்ப கேஷுவலா வந்து இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து பண்ணி நம்ம இந்தியா பாகிஸ்தானுக்கு பல விதத்துல வந்து ஆப்பு வச்சுட்டு இருக்கோங்க. ஏன்னா இந்த செனாப் நதியிலிருந்து எண்பது பர்சன்டேஜ் வாட்டர் வந்து பாகிஸ்தானுக்கு போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த தண்ணியை வந்து நம்ம டைவர்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், பாகிஸ்தானுக்கு போக வேண்டிய தண்ணி வந்து குறையும். இப்போ இதனால பாகிஸ்தான்ல பல பிரச்சனைகள் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி இந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை வந்து ரத்து பண்ணவுடனே பாகிஸ்தான் என்ன மாதிரி விஷயங்களை வந்து சொன்னாங்க அப்படின்னா, எங்க நாட்டுல வெள்ளம் வர்றதுக்கு காரணமும் இந்தியா தான், அதே மாதிரி சில இடங்கள் வற்றி போய் இருக்கிறதுக்கு காரணமும் இந்தியா தான், இந்தியா தான் இந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு தையா தக்கான்னு குதிச்சுட்டு இருந்தாங்க.
இதுக்கு முன்னாடி கூட இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை ஏற்பட்ட அந்த ஒரு காலகட்டத்தில் வந்து செனாப் நதி வந்து வத்தி போன மாதிரி பாகிஸ்தானோட செயற்கைக்கோள் படங்கள் சோசியல் மீடியால பயங்கர வைரலாக வந்து ஷேர் ஆகிட்டு இருந்துச்சுங்க. இதை வந்து பார்த்து கூட பாகிஸ்தான் வந்து இந்தியா மேல விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. பாத்தீங்களா எங்களை எவ்வளோ பெரிய ஒரு சூழ்நிலைமைக்கு இந்தியா தள்ளிட்டாங்க பாத்தீங்களா அப்படின்னு இந்த மாதிரி விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னுமே இந்த செனாப் நதியோட வாட்டரை வந்து நம்ம டைவர்ட் பண்ணோம் அப்படின்னா பயங்கரமா வந்து பாகிஸ்தான் புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இதுக்கப்புறம் பாகிஸ்தான் என்ன மாதிரி விஷயங்கள் சொல்ல போறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாங்க. இப்போ இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் நினைக்கலாம், அதுதான் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை முடிவுக்கு வந்துருச்சுலப்பா, அப்படி இருக்கும்போது இந்தியா வந்து பாகிஸ்தானை சீன்ற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலாமா, இது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து கேட்கலாம். ஆனால் நம்ம என்னைக்குமே பாகிஸ்தானை அவ்வளோ ஈஸியாக நம்பவே முடியாதுங்க. இப்போ நம்ம கையில் இருக்கிற ஒரே ஆயுதம் இந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தம் தான். ஏன்னா பாகிஸ்தானே என்ன நினைச்சாங்க அப்படின்னா, சீஸ்ஃபயர் அனௌன்ஸ்மெண்ட்டை பண்ண உடனே இந்த ஒரு அக்ரிமெண்ட்டை திரும்ப நம்ம கண்டினியூ பண்ணிடுவோம் அப்படின்னு தான் வந்து நினைச்சாங்க. ஆனால் எப்பயுமே நம்ம அவ்வளோ ஈஸியாக பாகிஸ்தானை நம்பவே முடியாது. இப்போ நம்ம பாட்டுக்கு அந்த அக்ரி அக்ரிமெண்ட்டை வந்து கண்டினியூ பண்ணுவோம், திரும்ப பாகிஸ்தான் வந்து பயங்கரவாதிகளை ஏவி விட்டு அவங்களோட வேலையை வந்து பார்க்க வந்து ஆரம்பிப்பாங்க. அதனால இந்த விஷயத்துல நம்ம இந்தியா வந்து ரொம்ப தெளிவாக வந்துருக்கோம். ஏன்னா பல வருஷம் இந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணாமல் இப்போ நம்ம வந்து ரத்து பண்ணியிருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயத்துக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் வந்து இருக்கும். இதுலயே நம்ம சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ரத்து பண்ணும்போது இங்குள்ள ஒரு சில பேரை என்ன உருட்டுனாங்க அப்படின்னா, இதனாலாம் பாகிஸ்தானுக்கு ஒரு பாதிப்பும் ஆகாது, ஏன்னா நம்ம கிட்ட டேம் ஃபெசிலிட்டிஸ்லாம் வந்து இல்லை, அதனால பாகிஸ்தானுக்கு நம்ம தண்ணி கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பல விதமாக பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க மூஞ்சிலாம் கரிய பூசுற மாதிரி நம்ம இந்தியா ஒரு விஷயத்த பண்றாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி பல காரணங்கள் இருக்கும் அப்படின்னு இந்தியா வந்து இந்த விஷயத்துல ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாங்க. இப்போ இதுக்கப்புறம் இந்தியா என்ன மாதிரி பிளான்ஸ் பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.